A I generated foreign ministry spokes பர்சனை உக்ரைன் வெளியிட்டிருக்காங்க. இந்தியாவோட Foreign Ministry Spokesperson யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ரந்தீர் ஜெய்ஸ்வால். இதே இது உக்ரைனுக்கு யார் Foreign Ministry Spokesperson அப்படின்னு பார்த்தீங்கன்னா Victoria Shi.
My name is Victoria Shi.
இவங்க மனுஷனா அப்படின்னு பார்த்தோம்னா இவங்க மனுஷன் கிடையாது, இது ஒரு A I generated model.
I am a digital person.
Ukraine தன்னோட வெளியுறவு அமைச்சகத்தின் சார்பாக அதிகாரப்பூர்வ அறிக்கைகளை வெளியிடுறதுக்காக விக்டோரியா ஷீன்னு பெயர் கொண்ட ஏஐயால் உருவாக்கப்பட்ட செய்தி தொடர்பாளரை வெளியிட்டிருக்காங்க.
I have been created by the Ministry of Foreign Affairs of Ukraine using artificial intelligence to provide you with timely and high-quality information on consular affairs.
வெளியுறவு சம்பந்தமான அறிக்கையை வாசிக்க உக்ரைன் வெளியுறவு அமைச்சகம் டிஜிட்டல் செய்தி தொடர்பாளரை வரலாற்றிலேயே முதல் முறையாக பயன்படுத்துகிறாங்களாம். அந்த அறிக்கையை எழுதி கொடுக்கறது மட்டும்தான் மனிதர்களோட வேலையாம். அந்த அறிக்கையை கஷ்டப்பட்டு வாசிக்கிறது AI வேலையாம் சொல்லிக்கிட்டாங்க. எவ்வளவு கஷ்டமான வேலையை ஏஐக்கு கொடுத்துருக்காங்க பார்த்தீங்களா? ஏன் அந்த அறிக்கையை எழுத தெரிஞ்ச மனிதர்களால் வாசிக்க தெரியாதா? மனிதர்களோட வேலையை பறிக்கிறத ஒரு சாதனையாக நினச்சிக்கிட்டு அதுவும் வரலாற்றிலேயே முதல் முறைன்னு பெருமை வேற. உக்ரைன் வெளியுறவு மந்திரி டிமிட்ரோ குலேபா என்ன சொல்லியிருக்காங்கன்னா, இது ஒரு டெக்னாலஜி லீப். உலகத்திலேயே டிப்ளமேட்டிக் சர்வீஸ்க்காக ஒரு டிஜிட்டல் செய்தி தொடர்பாளரை பயன்படுத்துங்கிறது இதுதான் முதல் முறைன்னு சொல்லியிருக்காங்க. இது எப்படி இருக்குன்னா, இந்த வேர்ல்டுலேயே கார் வச்சிருக்கிற கரகாட்ட கோஷ்டி அது நம்ம கோஷ்டி தான் சொல்ற மாதிரி இருக்கு. இன்னைக்கு டிஜிட்டல் செய்தி தொடர்பாளரை கொண்டு வந்தவங்க நாளைக்கு டிஜிட்டல் மந்திரின்னு கொண்டு வரும்போது இதே மாதிரி டிமிட்ரோ குலேபா பெருமை கொள்வாங்களான்னு தெரியல. இந்த ஸ்போக்ஸ் பர்சன் என்ற குழந்தைக்கு விக்டோரியா சி என்ற பெயரை எதன் அடிப்படையில் வச்சிருக்காங்க அப்படின்னு பார்த்தோம்னா, விக்டரி என்ற ஆங்கில வார்த்தையை மையமாக வச்சும் உக்ரைன் மொழியில ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸை இப்படி சொல்லுவாங்க. இது எப்படி உச்சரிக்கணும்னு எனக்கு தெரியல, அதனால ஸ்க்ரீனில் போட்டிருக்கேன், பார்த்துக்கோங்க. இதன் அடிப்படையில் தான் இந்த AI உருவாக்கிய மாடலுக்கு Victoria Shi அப்படின்னு பெயர் வச்சிருக்காங்க. Victoria Shi AI மாடலை எப்படி வடிவமைச்சிருக்காங்கன்னு பார்த்தோம்னா, Rosalie Nombre இவங்க ஒரு பாடகருங்க. பேச்சுலர் அப்படிங்கிற Ukraine reality show contestant, Bigg Boss contestant மாதிரி நினைக்கேன். இவங்க தான் Victoria Shi உருவாக காரணமாக இருந்திருக்காங்க. இவங்களோட வாய்ஸ் அப்புறம் தோற்றத்தை மையமாக வச்சு தான் Victoria Shi AI மாடலை வடிவமைச்சிருக்காங்க. Victoria Shi அப்புறம் நொம்ப்ரேயை வச்சு மக்கள் குழம்பிடக்கூடாது அப்படிங்கிறதுக்காக அஃபிஷியல் ஸ்டேட்மெண்ட் கொடுக்கறது Victoria Shi தான் அப்படிங்கிறத உறுதிப்படுத்துறதுக்காக ஸ்டேட்மெண்ட்டோட சேர்த்து கியூஆர் கோடு வருங்க. அந்த கியூஆர் கோடை ஸ்கேன் பண்ணுறது மூலமாக மினிஸ்ட்ரி வெப்சைட்டுக்குள்ளே போகும்னு சொல்கிறாங்க.
At the bottom corner of this video, you can see a Q R code. It leads to the official website of the Ministry of Foreign Affairs, where the text of this statement is posted. The only original videos with my statements are those that contain such a code and a link to the official website of the ministry with the same comment in the text form.
அதன் அடிப்படையில் ஸ்டேட்மெண்ட்டை வந்து வாசிக்கிறது Victoria Shi அப்படிங்கிறத மக்கள் வந்து கன்ஃபார்ம் பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இந்த உக்ரைனில் நடக்கக்கூடிய போர், அப்புறம் உக்ரைன் வெளியிட்டிருக்கக்கூடிய இந்த AI Spokesperson, இது ரெண்டும் வந்து என்ன சொல்லுது அப்படின்னா, இவ்வளோ காலம் மனிதர்களை நாங்கள் பயன்படுத்திக்கிட்டோம், எங்களோட சுயநலத்துக்காக மனிதர்களை நாங்கள் பயன்படுத்திக்கிட்டோம். இனிமே மனிதர்கள் வந்து எங்களுக்கு தேவை கிடையாது. அதனால் மனிதர்களை நாங்கள் அழிக்க போகிறோம். போர் மூலமாக மனிதர்களை அழிச்சிட்டு எங்களோட தேவைகளை இந்த Artificial Intelligence மூலமாக பூர்த்தி செஞ்சுக்கிடுவோம் அப்படிங்கிறத அதிகார வர்க்கம் வெளிப்படையாக சொல்லிகிட்டு இருக்காங்க. இதை என்னைக்கு தான் நம்ம மக்கள் வந்து புரிஞ்சிக்க போகிறாங்க அப்படின்னு தெரியல. காணொளி பார்த்தமைக்கு ரொம்ப நன்றி. அடுத்த காணொளி சந்திப்போம். நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.